எல்லாருமே வீட்டிலே படுத்துட்டு இருக்காங்க. அப்படியே கோமல் போகிறாங்க. போயிட்டு அந்த பணத்தை எடுக்கிறாங்க. எடுக்கும் போது நிலா அப்படியே கையும் களவுமா பிடிக்கிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த பணத்தை எடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு, அவ்வளோதான் நீ வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து தனியாக கூட்டிகிட்டு போய் விசாரிக்கிறாங்க. ஆமாம், நீ எதுக்காக இந்த வீட்டுக்குள்ளே வந்த? இந்த பணத்தை எடுக்கணும்னு திருட்டுத்தனமாக நீங்கள் வந்தியா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ, நான் திருடணுன்றதுக்காக நான் இங்கே வரவே இல்லைம்மா, எனக்கு நான் ரொம்ப பண கஷ்டம், அதனால தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு கோமல் சொல்கிறாங்க. பண கஷ்டமா? பல்லவனோட அம்மா யாருமே இல்லைன்னு சொன்னால் அப்புறம் எப்படி பண கஷ்டம் இதெல்லாம் நீ சொல்லிட்டு இருக்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. எனக்கு வீட்டுக்கார் இருக்காருமா, நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவர் கூட வாழ்ந்தேன், அப்போ தான் பல்லவன் பிறந்தான், அதுக்கப்புறம் நான் போயிட்டேன் இன்னொருத்தர் கூட, அவர் கூட தான் இப்போ நான் வாழ்ந்துட்டுருக்கேன். நிறைய கடன் ஆயிடுச்சு, அதனால எங்களால் இருக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க கோமல். அதனால தான் அந்த பணத்தை எப்படியாவது எடுத்துகிட்டு போயிட்டு என்னோடய வாழ்க்கையை நான் பார்த்துக்கலான்னு நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ தைரியம் உங்களுக்கு, பல்லவனோட அம்மான்னு சொல்லிட்டு இங்கே வந்தீங்க, கடைசியில் இந்த பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் நல்லா இருக்கா? இதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. நீ சொல்கிறது கரெக்டு தான்மா, தப்பு தான், இருந்தாலும் என்னோடய வாழ்க்கை என்னம்மா பண்ணுறது, அவ்வளோ கடன்காரங்க, எங்களால் வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியல, எல்லா பாத்திரத்தையும் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க, அதனால் எங்களுக்கு பணம் தேவைப்பட்டது. சரி நீ வந்து கூப்பிட்ட, இந்த நேரத்தில் நான் வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்தேன், எனக்கு இருக்கக்கூட இடம் இல்லை தெரியுமா அப்படின்னு கோமல் சொல்கிறாங்க. உங்கள் பக்கம் இருக்க நியாயத்தை மட்டும் நீங்கள் பேசாதீங்க, நீங்கள் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, இந்த பணத்தை எடுத்துகிட்டு போனால் அந்த கடையை எங்களால் லீஸ்ட்டுக்கு எடுக்கவே முடியாது அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. உங்களெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, உங்களை நம்பி வீட்டுக்குள்ளே விட்டதுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கூட்டிகிட்டு வராங்க. எல்லாருமே எழுந்துக்கிறாங்க. இங்கே பாருங்க, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் எல்லாருமே கேட்குறாங்க. இவங்க வந்துட்டு மூணு லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு போகலான்னு நினச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்னது அம்மா நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கேட்குறாரு. அப்படியே அமைதியாக இருக்காங்க கோமல். அதுக்குள்ளே அவங்க அப்பா வராரு. நான் தான் சொன்னேன்ல இவ கெட்டவன்னு சொன்னேன்ல, யாராவது என் பேச்சை கேட்டிங்களா பார்த்தீங்களா, பணத்தை எடுத்துகிட்டு போக பார்த்தா, நான் தான் சொன்னேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாரு.